தமிழ்நாட்டில் பூரண மதுவிலக்கை அமல்படுத்த வலியுறுத்தி திருச்சியில் மனிதநேய மக்கள் கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கள்ளச்சாராயம் அருந்தி அறுபதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். அந்த சம்பவம் தமிழ்நாட்டையே உலுக்கியுள்ளது. அந்த சம்பவத்திற்கு பிறகு தமிழ்நாட்டில் போதைப் பொருட்கள் முற்றிலுமாக ஒழிக்க வேண்டும், பூரண மதுவிலக்கு அமல்படுத்த வேண்டும் என. இந்த நிலையில் அதுபோல் தொலைபேசியில் வரும் அழைப்புகள் குறித்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என வலியுறுத்தி விழிப்புணர்வு குறும்படம் ஒன்று சுங்கத்துறை சார்பில் வெளியிடப்பட்டுள்ளது. அந்த குறும்படத்தில் மோசடி நபர்கள் தொலைபேசியில் அழைத்து பேசினால் அதை எவ்வாறு எதிர்கொள்வது, அவர்கள் குறித்து எப்படி புகார். திருச்சி ஜங்ஷன் ரயில் நிலையம் எதிரே நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் மனிதநேய மக்கள் கட்சியின் தலைமை நிலைய செயலாளர் ஜெயிலாபுதீன், ம க இ க வை சேர்ந்த பாடகர் கோவலன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
மகளிர் வாழ்வை சீரழிக்கும்
டாஸ்மாக்கை இழுத்து மூடு.
டாஸ்மாக்கை இழுத்து மூடு.
மதுவில் வருகிற வருமானம்
மதுவால் வருகிற வருமானம்
மக்கள் அரசுக்கு அவமானம்.
மக்கள் அரசுக்கு அவமானம்.
தைரியமாக முடிவெடு.
தைரியமாக முடிவெடு.
மக்கள் வாழ்வை சீரழிக்கின்ற
மக்கள் வாழ்வை சீரழிக்கின்ற மது கடைகளை மூடிவிடு.
மது கடைகளை மூடிவிடு. தமிழக அரசு, தமிழக அரசு கள்ள சாராய ஒழிப்பில்
கள்ளச்சாராய ஒழிப்பில்
கடமை தவறிய அதிகாரிகளை
கடமை தவறிய அதிகாரிகளை
பணிநீக்கம் செய், பணிநீக்கம் செய்.
பணிநீக்கம் செய், பணிநீக்கம் செய்.
டாஸ்மாக் மதுக்கடை
அரசு பூட்டட்டும்.
தரமான வரிகளிலே அரசு வருவாய் ஈட்டட்டும். நல்ல பல சட்டத்தை தரும் முன்மாதிரி
நல்ல திட்டம் தரும் முன்மாதிரி.
பாதுகாப்புண்டா? குறைந்தபட்சம் பருகிய நச்சு.
குறைந்தபட்சம் பருகிய நச்சு.
சாராயத்தால் பம்பர் பரிசு பத்து லட்சமா?
சாராயத்தால் பம்பர் பரிசு பத்து லட்சமா?
செயலாளர் அருமை சகோதரர் ரஃபீக் அவர்கள் இங்கே உரையாற்றுவார்.
அளவற்ற அருளாளனும் மிக மனிதநேய மக்கள் கட்சி இன்றைய தினம் தமிழகம் முழுவதும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாம் இங்கே நடத்தி கொண்டிருக்கிறோம். உருவாக்கப்பட்டதிலிருந்து போதைக்கு எதிராக அதோடைய அரசியல் பிரிவுதான் மனிதநேய மக்கள் கட்சி. நடந்த அறுபத்தி மூணு சாவு என்பது பல்வேறு மாநிலங்கள் தமிழக தமிழ்நாட்டுடைய மக்களை பார்த்து ஆச்சரியப்படுகிற மக்களாக இங்கே வாழ்ந்து கொண்டு.
இதற்கு பெயர் தான் சோசியல் ஜஸ்டிஸா, இதுதான் திராவிடியன் மாடலா என்கிற வகையில் அந்த விமர்சனம் செய்து நாங்கள் பாடல் எழுதினோம். தோழர்களே, இதெல்லாம் கேட்கிறாங்களே, எங்க போனீங்க, எங்க பாட்டு பாடிங்கன்னு. ஆனா ஒரு விஷயம் அது, அப்போ ஒருமையில ஊத்தி கொடுத்த உத்தமிக்கு போயசில உல்லாசம் என்று சொன்னதுக்காக என் மீது தேசத்துரோக வழக்கு. ஆனா அதே இந்த டாஸ்மாக நடத்துகின்ற திமுக மீது விமர்சனம் வைத்ததற்காக என் மேல எந்த தேசத்துரோக வழக்கும் போடவில்லை என்பதால கோவனை காணவில்லைன்னு பேசுறீங்க. தயவு செஞ்சு முதல்வர் அவர்களை ஒரு கேஸ போடுங்க. அப்பயாவது இந்த சங்கிகள் வாய் அடைக்கல. ஏன்னா எல்லாம் ஊதுவத்தி வச்சுட்டாங்க, கண்ணீர் அஞ்சலி செத்துட்டேன்னு சொல்லிட்டாங்க. அந்த வகையில அதற்காக வேண்டியாவது இங்க ஒரு வழக்கு போடுங்க. இப்ப அந்த பாட்டு என்ன பாட்டுன்னு பாருங்க. அதை நீங்க பார்த்து நீங்க போடக்கூடிய செக்ஷனுக்கு இது மேட் அவுட் ஆகுமா, இது டிசர்வா என்பதை நீங்க புரிஞ்சு எனக்கு கேஸ போடுங்க. எங்க எல்லாத்துக்குமே கேஸ போடுங்க. கட்டிங் போத, கஞ்சா போத, காளான் போத, ஹெராயின் போத, பிரவுன் சுகர் தின்னர் போத, பாராசட்டமோல் ஃபெவிகால் போத, சாதி போத, காதி போத, அதிபர் போத, ஆமக்கரி போத, அத்தனையும் ஒழிக்கலன்னா சமூக நீதியும் ஆகிடும் போத. போத இல்லா தமிழ்நாட்டை பார்க்க முடியுமா? திராவிட மாடலிலே டாஸ்மாக பூட்ட முடியுமா?
போதையில்லா தமிழ்நாட்டை பார்க்க முடியுமா? திராவிட மாடலிலே டாஸ்மாக பூட்ட முடியுமா? திராவிட மாடலிலே டாஸ்மாக பூட்ட முடியுமா?
சரக்கு வித்து கவர்மெண்ட் நடத்த வேணுமா?
சரக்கு வித்து கவர்மெண்ட் நடத்த வேணுமா?
தேர்தல் அறிக்கையிலே சொன்னதெல்லாம் காகிதம் தானா, வெறும் காகிதம் தானா?
போதையில்லா தமிழ்நாட்டை மாத்த முடியுமா? திராவிட மாடலிலே டாஸ்மாக பூட்ட முடியுமா? திராவிட மாடலிலே டாஸ்மாக பூட்ட முடியுமா?
ஃப்ரீ பஸ் லேடிஸுக்கு நல்லா தான் இருக்கு,
நல்லா தான் இருக்கு.
மேரேஜ் ஃபங்க்ஷனிலும் நுழைய பாக்குது டாஸ்மாக் சரக்கு.
டாஸ்மாக சரக்கு.
ஃப்ரீ பஸ் லேடிஸுக்கு நல்லா தான் இருக்கு,
நல்லா தான் இருக்கு.
மேரேஜ் ஃபங்க்ஷனிலும் நுழைய பாக்குது டாஸ்மாக் சரக்கு.
டாஸ்மாக சரக்கு.
பிங்க் கலர் பஸ் பார்த்தா ஹாப்பி ஹாப்பி,
அட பிங்க் கலர் பஸ் பார்த்தா happy happy.
daily alcohol case G H O P O P O P O P.
போதையில்லா தமிழ்நாட்டை பார்க்க முடியுமா? திராவிட மாடலிலே டாஸ்மாக பூட்ட முடியுமா? திராவிட மாடலிலே டாஸ்மாக பூட்ட முடியுமா?
கஞ்சாவுக்கும் காவிக்கும் ரொம்ப நெருக்கம்,
ரொம்ப நெருக்கம்,
கஞ்சாவுக்கும் காவிக்கும் ரொம்ப நெருக்கம்,
ரொம்ப நெருக்கம்,
மத கலவரம் நடத்துறதுக்கு தெம்ப கொடுக்கும்,
தெம்ப கொடுக்கும்,
மத கலவரம் நடத்துறதுக்கு தெம்ப கொடுக்கும்.
தெம்ப கொடுக்கும்.
ஜக்கி வாசுதேவுக்கு அதுதான் சொர்க்கம்.
ஜக்கி வாசுதேவுக்கு அதுதான் ஸ்வர்க்கம்.
கஞ்சா சப்ளை பண்ணா கஞ்சா சப்ளை பண்ணா பிஜேபியில் போஸ்டிங் கிடைக்கும், போஸ்டிங் கிடைக்கும்.
போதையில்லா தமிழ்நாட்டை பார்க்க முடியுமா? திராவிட மாடலிலே டாஸ்மாக பூட்ட முடியுமா? திராவிட மாடலிலே டாஸ்மாக பூட்ட முடியுமா?
போதையில ரொம்ப டேஞ்சர் கஞ்சா போதை,
கஞ்சா போத,
போதையில ரொம்ப டேஞ்சர் கஞ்சா போதை.
கஞ்சா போத
இழுத்து புகைய நெஞ்சில் அடக்கிக்கின்னு மிதக்கிற மேல,
மிதக்கிற மேல,
போதை வெறியில ஃப்ரெண்டையே போட்டு தள்ளுற.
போத வெறியில சண்டைய போட்டு தள்ளுற.
உனக்கு போதை தெளிய நேரம் நீ சென்ட்ரல் ஜெயில் இல்ல, நீ சென்ட்ரல் ஜெயில் இல்ல. இந்த பாடல் பாடணும், இன்னும் ஹாட்டா இருக்கணுமா?